Hello friends, welcome to Mom's kitchen Banu. Thattapayiru கிராமத்துலலாம் இதை காராமணி பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த தட்டைப்பயிரை வச்சு ஒரு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரக்குழம்போட கத்திரிக்காயும் போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இது தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் காராமணி பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக கூட இருக்கும். இப்போ வந்து இது இங்கே வந்து நாங்கள் வந்து பெங்களூரில் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும்போது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது. இதுலேயும் சரி, இதை விட பொடியாக இருக்கிற காராமணி பயிர்லேயும் சத்துக்கள் என்னவோ ஒரே அளவாக தான் இருக்குது. இதை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெய் விட்டு வறுக்க வேணாம், எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கலாம். கிராமத்துலெல்லாம் எங்கள் அம்மாலாம் அதிகமாக செய்வாங்க இந்த தட்டைப்பயிறு குழம்பு. வாரத்துக்கு 2 முறையாவது செய்வாங்க. உடம்புக்கு நல்லது. இதை ஊற வச்சு வேக வச்சு நம்ம சுண்டல் மாதிரி கூட செய்யலாம். அதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்ப இந்த மாதிரி நான் செய்கிற மெத்தடில் வச்சிங்கன்னா 3 நாள் வரைக்கும் வெளியிலேயே வச்சுருக்கலாங்க, கெட்டே போகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா 3 நாள் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ஊருக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி குழம்பு செஞ்சு வச்சுட்டு போனீங்கன்னா 3 நாள் வரைக்கும் எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் சரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கலர் மாறுது. அதே சமயம் இந்த தட்டைப்பயிர் வறுக்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு நிறுத்திக்கலாம். பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் கலர் மாறுது பாருங்கள். நல்லா மாறினோடனே அப்படியே நிறுத்திக்கலாம். இதை வறுக்கும்போது இந்த வறுத்து நம்ம வந்து வேக வைக்கும்போது டேஸ்ட்டு குழம்பு மணமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை இந்த தட்டைப்பயிரை வறுத்துட்டு வேக வைக்க போகிறோம்.
பாருங்கள், கலர் மாறுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு முறை நல்லா கழுவிட்டு மறுபடியும் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கலர் மாறுது பாருங்கள். இப்போ அடுப்பை நிறுத்திட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு முறை கழுவிடணும். அப்போம்மா கருப்பாக அந்த இடத்துல ஏதாவது கருப்பாக இருந்தாலும் அது போயிடும் தண்ணியில் கழுவும் போது. அப்படியே வேக வச்சுக்கலாம். தட்டைப்பயிரை நான் இப்போ குக்கரில் போட்டுக்கிட்டேன். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பொடி கத்திரிக்காய் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதோட இந்த தட்டைப்பயிரோட கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியான கத்திரிக்காய் எடுத்து வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்குங்க காரக்குழம்புக்கு. இந்த மாதிரி பொடி பொடியாக இருக்கணும் கத்திரிக்காய். அதுக்காக பெரிய கத்திரிக்காய் இருந்தாலும் நல்லா இருக்காதுன்னு நான் சொல்லலை. இதை விட இந்த மாதிரி கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஹாஃபாக கட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் பாருங்கள். இதில் இடையில ஏதாவது பூச்சி இருந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாம். உடனே இந்த மாதிரி தண்ணியில் போட்டுடணும், இல்லைன்னா கத்திரிக்காய் கருப்பாயிடும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கணும். நான் முடிஞ்ச வரைக்கும் பொடி கத்திரிக்காயாகவே வாங்கியிருக்கேன். பெரிய கத்திரிக்காய்னாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேங்க. இப்போ நான் இந்த குழம்ப மண் சட்டியில் செய்யலாம் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மண் சட்டியில் செய்யும்போது குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். இந்த குழம்பு மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும், காயட்டும். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் நான். நல்லெண்ணெய் ஊற்றிக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தாளிப்பு வடகம். இதில் பாருங்கள், இந்த கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அது அத்தனையுமே உடம்புக்கு நன்மை தரக்கூடிய பொருளுங்க. இதோட இப்போ நம்ம பூண்டும் போட போகிறோம். இதோட ஒரு 10 பல்லு பூண்டு. இந்த தட்டைப்பயிறு கொஞ்சம் கேஸாக இருக்கும். அந்த கேஸை இந்த பூண்டு பல் எடுத்துடுங்க. இதில் பாருங்கள், வெந்தயம், ஜீரகம், பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம் தூள் போட போகிறோம், கருவேப்பிலை அத்தனையுமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா எண்ணெயிலேயே போடும்போது நல்லா கமகமன்னு நல்லா மணமாக இருக்கும். அதோடைய கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாமே அப்படியே பொரியட்டும். கடுகு, வெந்தயம், ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா அப்படியே இதாக இருக்குது பாருங்கள், ரெட்டிஷாக ஆகுது இப்போ பூண்டு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்துக்கிட்ட உரித்து போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இதோடைய மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 2 மிக்சியில் நான் அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி வெங்காயம் மிக்சியில் அரைச்சி ஊற்றும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். நம்ம உண்ணும் உணவே மருந்துங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ மருத்துவ குணமுடைய பொருட்களாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த உடம்பு இருக்கிற பொருட்கள் எல்லாமே உடம்புக்கு நன்மை தரக்கூடியதுங்க. பாருங்கள், ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் அத்தனையும் கிராமத்தில் எல்லாமே இது எல்லாமே இப்படி தான் போட்டு செய்வாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காயை இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வதங்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
நல்லா கத்திரிக்காயை இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கும் போது தான் அதில் உப்பு புளியெல்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன். அதை விட கொஞ்சம் நெல்லிக்காயை விட கொஞ்சம் பெரிய சைஸாக புளி வச்சுருக்கேன். அதை கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். நம்ம புளியெல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சுங்க. பாருங்கள், புளி கரைச்சி ஊற்றிட்டோம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்புக்கு இதுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி காரம் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். கொதிக்கட்டுங்க குழம்பு. 2 தக்காளி மிக்சியில் அடித்து போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், பச்சை பருப்பு நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டிடுச்சு, நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டு இப்படி கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தட்டைப்பயிரும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது ஒரு கொதி வர வரைக்கும் கொதி வர வச்சுக்கலாம். தட்டைப்பருப்பு பாருங்கள், முழுசு முழுசாக நல்லா இருக்குது பாருங்கள், வெந்து. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. டேஸ்டான தட்டைப்பயிறு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், டேஸ்டான தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தட்டைப்பயிறு வந்து வளர் இளம் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய புரதசத்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து இருக்கும், வளர்ச்சிக்கு ரொம்ப உதவுங்க. மேலும் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து மலச்சிக்கலை போக்குங்க. இதய நோயாளிகளுக்கு இதில் கொழுப்பு கம்மியாக இருக்கிறதுனால இதய நோயாளிகளுக்கும் ரொம்ப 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 நல்லதுங்க. அதே மாதிரி சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. இந்த காராமணி தட்டைப்பயிரில் வந்து செல்களை புதுப்பிக்கும் தன்மை இருக்குதுங்க. மேலும் குடல்களில் உள்ள தேவையற்ற கழிவுகளை அகற்ற உதவுதுங்க. அதனால் உடல் நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. தேவையற்ற கழிவுகளை அகற்றுவதனால தாங்க இதில் வந்து மலச்சிக்கலையும் போக்குதுங்க. சுகருக்கும் ரொம்ப உடம்புல வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப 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 உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இந்த வளர் இளம் குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமான புரதச்சத்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஆச்சுன்னா இதை வேக வச்சு ஈவினிங் ஒரு சுண்டல் மாதிரி செஞ்சு கூட கொடுக்கலாம். இவ்வளவு மருத்துவ குணமுடைய நல்ல உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஆரோக்கியம் தரக்கூடிய தட்டைப்பயிறு குழம்பை நம்ம வாரத்துக்கு 2 முறையாவது செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இதை வீடியோவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூங்க. Thanks you for வாட்சிங். நம் உண்ணும் உணவே மருந்து. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு குழம்பை பார்த்தோங்க.